தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சியில் சட்டவிரோத சாராயத்தினால் ஏற்பட்டுள்ள உயிரிழப்புகள் பெரும் அதிர்வல்களை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இன்று தமிழக சட்டசபையில் மதுவிலக்கு துறை கொள்கை விளக்க குறிப்பு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி 2023 தொடக்கம் 2024ஆம் ஆண்டில் சட்டவிரோத மது விற்பனை தொடர்பாக 12,431 வழக்குகள் பதிவுபட்டு 12,422 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் 4,64,150 லிட்டர் சட்டவிரோத மதுபானங்கள் அளிக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தமிழ்நாட்டில் 2023 தொடக்கம் 2024ஆம் ஆண்டில் மதுபானத்திலிருந்து வருமானம் 45,855.67 கோடி ரூபாய் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் இது கடந்த ஆண்டை விட 1,734.54 கோடி ரூபாய் கூடுதலாகும். இதற்கிடையில் 2022 தொடக்கம் 2023இல் மதுபானம் மூலம் 44,121.13 கோடி ரூபாய் வருவாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தமிழக அரசாங்கம் தெரிவித்துள்ளது.